Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம Sandhya Kutty Channel மூலிமா ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவி தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு பட்டியை வந்து ரெண்டை உடைச்சி வச்சிருக்கேங்க. கொஞ்சமா கல்பாசி, 3 கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ வந்து பாதி பூ வந்து நான் எடுத்து வச்சிருக்கேங்க, 3 ஏலக்காய். இப்போ இது எல்லாம் வந்து இதோட வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து இது தாளிக்கிறதுக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து நல்லா வந்து காய வச்சு வச்சிருக்கேங்க. சேர்த்துக்கலாம். மீடியமான ஃப்ளேம்ல இருக்கட்டுங்க. இது ஒரு நிமிஷத்துக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வதக்கின பிறகு என்னென்ன சேர்க்கறதுன்ட்டு பார்க்கலாங்க. அதிக நேரம் வதக்கி விட்டுக்கிட்டுங்களான்னா கருகுன மாதிரி ஆயிடும். லைட்டா இது போல வதக்கி விட்டுன பிறகு இது கூட ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. பாருங்க, இது போல கட் பண்ணி வச்சிருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்குங்க. ஓரளவுக்கு வதங்கி வந்தா போதும். இப்போ இது கூட கொஞ்சமா வந்து நம்ம கொத்தமல்லி இலையை வந்து சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமா புதினா இலை. இது சேர்க்கும் போது நல்ல ஒரு ஃபிளேவரை தரும். கட் பண்ணிட்டு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இது நல்லா வந்து ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ சேர்த்துட்டு நம்ம மைய அரைச்சி எடுத்து சிக்கன் கிரேவி செய்யும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. இப்போ இது கூடவே நம்ம தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த சைஸுக்கு 2 தக்காளி பழம் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்ப நம்ம சேர்த்துருக்கிற பொருட்கள் எல்லாமே வந்து 1 kg அளவுக்கு தான் வந்து நம்ம எடுத்திருக்கோங்க. 2 தக்காளி பழம் சேர்த்துட்டு ஓரளவுக்கு வதங்கி வர வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இது சீக்கிரமா வதங்கிறதுக்காக லைட்டா வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்க்கும் போது சட்டுனே வதங்கி வந்துடும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம கிரேவி செய்யும் போது பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க.
பாருங்க, ஒரு அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலை வந்து சேர்த்துக்கலாங்க. அதிகமா வேண்டாம், ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வரைக்கும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த பச்சை வாடை போற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். திக்கான கிரேவி வர்றதுக்காக நம்ம தேங்காய் வந்து சேர்த்துக்கிறோம். தேங்காய் சேர்க்கறதுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்க வெறுமனாவே அதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன பொருட்கள் சேர்த்து நம்ம வதக்கணுமோ அது போல வதக்கி எடுத்து அரைச்சிக்குங்க. பாருங்க, கலர் நல்லாவே சேஞ்ச் ஆயிட்டு வந்துடுச்சு. இப்ப இது முழுமையா ஆறட்டும். ஆறின பிறகு நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இது போல நம்ம பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்ப அதே கடாயை வச்சு நம்ம சூடுபடுத்திக்கலாம். இப்போ ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாங்க. சிக்கன்லேருந்தே வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ வெங்காயம் வதக்கிறதுக்காக மட்டும் நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ ஒரு கப் அளவுக்கு நான் வெங்காயம் வந்து பொடிசா நறுக்கி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து பெரிய சைஸ் வெங்காயத்துல வந்து 2 வெங்காயம் எடுத்து பொடிசா வந்து நறுக்கி வச்சிருக்கேன். இது கூடவே கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கி நல்லா வரட்டும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஃபிளேவருக்காக 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் முழுமையா தான் சேர்க்கிறேன். நல்லா வதங்கி வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கிட்டோம். இந்த அளவுக்கு வதக்கும் போதுதான் டேஸ்ட் வந்து கூடுதலா கிடைக்கும். இப்ப இது கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்குங்க. ஃப்ரெஷ்ஷா அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்குங்க. சுவை இன்னுமே கூடுதலா கிடைக்கும். சேர்த்துட்டு இந்த பச்சை வாடை போற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்க, நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சு. இப்ப வந்து நம்ம அலசி வச்சிருக்க சிக்கன் பீஸுகளை சேர்த்து விட்டுடலாம். நான் வந்து ஒரு 3 முறை நல்லா வாஷ் பண்ணிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. 1 kg அளவுக்கு சிக்கன் எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து பீஸோட இது வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து வதக்கி விட்டுக்கலாங்க.
பாருங்க, சிக்கன் வந்து ஓரளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கிட்டோம். இந்த ஸ்டேஜ்ல நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்த பேஸ்ட் வந்து இதோட நம்ம சேர்த்துடலாம். இப்ப நீங்க தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த மசாலா இந்த சிக்கனோட நல்லா வந்து ஒட்டி வரட்டுங்க. மூடி போட்டு விட்டு இடையிடையே வந்து கலரி கொடுத்துக்குங்க. அப்பதான் இந்த மசாலா நல்லா இந்த சிக்கனோட கலந்து வரும். இப்ப இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வெங்காயம் இதெல்லாம் வதங்கிறதுக்காக சால்ட்டு வந்து நம்ம சேர்த்துருக்கோம். இப்ப பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இடையிடையே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இல்ல நம்ம சேர்த்திருக்கிற மசாலா வந்து கீழே அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்ப மூடி போட்டு விட்டுடலாங்க. பாருங்க, ஒரு 5 நிமிஷம் நம்ம இந்த மசாலாவோட வதக்கி விட்டுக்கிட்டோம். இப்போ 1 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்க அதிகமான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிறது இருந்தாலும் சேர்த்துக்கலாம், அது உங்க விருப்பம்தான். நான் வந்து கொஞ்சம் திக்கான கிரேவி வேணுன்றதுனால லைட்டாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். இன்னும் கொஞ்சமே நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க, சிக்கன் நல்லா வெந்து வர்றதுக்காக. முழுமையா வெந்து வர வரைக்கும் நம்ம ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். பிறகு பார்க்கலாங்க. பாருங்க, நல்லா வந்து கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜ்ல உங்க காரத்துக்கு ஏற்ப மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்குங்க. நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்தாச்சுங்க. இப்ப நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்க, இப்போ வந்து நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நல்லாவே பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா வந்து சேர்த்துக்கலாம். சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். அது போல நம்ம சேர்க்கும் போது இந்த அளவுக்கு சேர்த்தன பிறகு நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கொத்தமல்லி இலையை வந்து போட்டு நம்ம ஃபைனலா சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது போல நீங்க ஒரு முறை நீங்க செய்து பாருங்க. திரும்ப திரும்ப இதே போல தான் வேணும்னு கேட்பீங்க. அவ்வளோ டேஸ்டியா இருக்கும் இது. இப்ப அப்படியே மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுருங்க. இந்த மசாலாலாம் இந்த சிக்கனுக்குள்ள நல்லா கலந்து வரும். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்டியான சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுங்க. பாருங்க, ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. கிரேவி நல்லா செட் ஆயிட்டும் வந்துடுச்சு பாருங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இதை பாத்தீங்கன்னா நீங்க சப்பாத்தி, சாதம், பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனா இருக்கும். வெரைட்டி ரைஸ் கூட ரொம்பவே பக்காவா இருக்குங்க.
கொஞ்சமாக நீங்கள் எடுத்து சாப்பிட்டீங்களன்னா கூட அதிகமான கிரேவி வந்து நமக்கு கிடைக்கும். ரொம்பவே டேஸ்டியான இந்த chicken gravy recipe வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.